எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து உட்காந்து அள்ளி முடிச்சிட்டேங்க. அவ்வளோதான். இனி வந்து அடிமரம் மட்டும்தான் கிடக்கு. தலப்பு மரத்தில் இருந்த வாது எல்லாத்தையும் வந்து கிளையெல்லாம் உடச்சி தூக்கிட்டு போய் அந்த பக்கம் போட்டாச்சு. பாருங்கள், பேர் தாங்க முருங்கை மரம்னு பே இது. ஆனால் அது வெயிட்டு, சரியான வெயிட்டு. காஞ்சதுன்னா துளி கூட வந்து வெயிட்டே இருக்காது. இவ்வளோ பெரிய மரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சின்ன குழந்தைங்க பிடிச்சி அது பாட்டுக்கு தர தரன்னு இழுத்துட்டு போயிடலாம். ஆனால் இந்த பச்சையாக இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டு.
சரி, இந்த குச்சியில் போட்டு துண்டு பண்ணனா இந்த தலை தூக்கி பிடிச்சி விட்டா இதையே தூக்கிட்டு தலப்பில் அடைச்சிடலாமா?
ஏன்னா இதை வந்து ஓரமாக பரட்டியும் போட முடியாது. உழவு ஓட்டுறப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் சிக்கும். ம். பாருங்கள், கரெக்டாக நடு வயலுக்குள்ளே அப்படியே சாஞ்சு விழுந்துருச்சு.
போட்டுடலாமா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ போடணுமா?
போடு
எப்படி போடட்டும்?
போடு பார்ப்போம். இல்லைன்னா கு இல்லைன்னா குடு நான் போடுறேன்.
முடியணும் முடியணும்ல இந்த அன்பு. ஆ
இல்லைன்னா குடு நான் போடுறேன்.
விளையக்கடா அந்த பொண்ணு. நீ போட்டுட்டு அப்புறம் உனக்கு முடியலன்னு சொல்லத்துக்கா?
நீ என்ன அட
உனக்கே முடியாமல் இருக்கு.
நான் முடியலைன்னா என்ன எனக்கு என்ன உண்மையில போகிறோம்.
என்ன அவசரம்?
நீ தான் நீ தான் அந்த பாம்புக்கு சொன்னதை இன்னும் சொல்லிக்கிட்டே திரியிற.
என்ன
ஆமாம், ஏ
நீ தான் சை சைக்கிள் ஓதுது,
நான் இல்லை இல்லை நான் என்ன நான் என்ன சொன்னேன், சைக்கிளில் டீப்புலேருந்து காற்று வருதுன்னேன்.
காற்று இறங்குதுமா?
காற்று இறங்குமான்னேன். நீ என்னை என்னான்னு போய் பாரும்மான்ன. நான் சொன்னேன், ஏம்மா என் புள்ள ஒரு புள்ள அரை வீட்டில் இருக்குது, முப்பது நாள் புள்ள முப்பது நாள் கூட வந்து வரல, உன் பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளைகளாயிருச்சு, நான் செத்தா என் பிள்ளையெல்லாம் அனாதையாக போயிடும், நீ செத்தா உன் பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளைகளா இருக்குதுன்னு சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
நான் விளையாட்டுக்கு சொன்னேன். நீ என்னடான்னா அதை இந்த பிள்ளைக்கு வயசு எத்தனை, அஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் நீ அதை சொல்லிக்கிட்டு திரியிற.
என்ன
அந்த மாதிரிக்கு இதை வந்துட்டு நான் வெட்டினா முடியாமல் போனால் போயிட்டு போனால் அதுக்கு ஏதாச்சும் சொல்லுவேன். சரி கொண்டா நான் போடுறேன் கொண்டா.
எனக்கு முடியாமல்
இந்த இந்த ஆண்டுக்கு உடஞ்சிருமா?
ம்
இந்த ஆண்டுக்கு உடஞ்சிருமா? விட்டுருச்சா?
அவளை விழுவாமல் எப்படியாண்ணா? அவளா நானான்னு பார்த்தேனா?
ஆ நோபி அக்கா, நோபி அக்கா நல்லா கள்ள மாடு, திருட்டு மாடு. நீ பேசாமல் இரு அன்னபூர்ணி, அந்த பிள்ளை காது கேட்காது, நீ பேசாமல் இரு.
வெட்டு தெரியுது. எவ்வளோ நேரம் வரைக்கும் எடுக்கணும்? இருக்க இருக்க மங்கிருச்சு,
அது அப்படிதான் இருக்கும். அது ஒன்றும் பண்ணாது. வேண்டாம் பேசாமல் இரு அன்னபூர்ணி. நீ அவ அம்புட்டு நடிப்பு. இன்ன வரைக்கும் சத்தன உங்கள் அப்பா ஏதோ சத்தம் போட்டிருப்பாரு.
லேசாக தெரியுது தூக்கிறது.
போதும் அதே.
அதுக்கு மேலே செல்ப இருக்கல. வந்து துண்டா வந்துருச்சு.
இந்த மரம் விழுந்தது ஒரு ஒரு இது இல்லாமல் விழுந்துருச்சு.
என்னது அவன் வண்டியை வச்சு இப்படி மோதனே, ஆனால் எல்லாம் டபக்குன்னு சாஞ்சிருச்சு. அங்கிட்டு போய் இங்கிட்டு
ஆ ஆ அது ஆ
இங்கிட்டு இழுத்து விட்றான்னு நான் சொல்லிட்டு போனேன். அங்கிட்டு விழுந்துறேன், அங்கிட்டு விழுவாமல் இங்கிட்டு தள்ளி விட்டுருப்பான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
அவன் வண்டியை கொண்டு இப்படி மோதாங்கட்டி அங்கிட்டு போயிது இங்கிட்டு போயிது ஏமாலாம் வந்துருச்சான்.
இந்த பப்பு பொத பொதன்னு இருக்குது.
ம் அது எந்த நேரமும் ஆள் வர முடியாமல் இருந்துச்சு.
ஆ ஆ எப்போ விழுகும்னு தெரியாமல் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது போது விடுமா, அசைச்சு பார்ப்போம்.
ம்
போது விடும், அசைச்சு பார்ப்போம்.
மரம்லாம் துண்டு விட்டுருச்சு.
ஆ
வேறு வெட்டிட்டு போனது சரியில்லாமல் போச்சு.
சரி இரு, அசைச்சு பார்க்கலாம், விடு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு அரிசி போட்டா.
இது உள்ளுக்குள்ளே இது இந்த இதுக்குள்ளே உள்ளே போய் பாம்பு கீம்பு முட்டையிட்டாலும் கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இது பொந்து இப்படி கிடக்குது.
ஆ இது என்ன
இங்கே இதிலேருந்து இப்படி பொந்து அது நல்லா சொ சொகுசாக இருக்குது. பாம்பு வாழ்கிறதுக்கு நல்லா சொகுசான இடமா இருக்குது.
இந்த இந்த இங்கே நாலு போடு போட்டோம்னு வச்சுக்க, அது சும்மா இருக்கு.
ம் அட எதுக்கும்மா அது போடுற?
ஆ சும்மா இருக்குது பொந்தை.
ஏம்மா அட இப்படி ஓரமாக தள்ளி விடலாம், பேசாமல் இருமா நீ.
ஆ
அட நீ ஏம்மா வே வேலையை
வேலையை கெடுக்கிற சொல்லலை, பொந்தை பார்ப்போம்,
என்னத்தை பொந்து பார்க்குறது?
பொந்தை பார்ப்போம்.
என்னத்த அந்த காலத்து கிழவி பார்க்குற வேலை இந்த காலத்து குமரி எவளும் பார்க்க மாட்டாளோ. குமரியும் பார்க்க மாட்டா, குமரனும் பார்க்க மாட்டாள். ஆமாம், அதுலேயும் பொந்துதான்.
அதுதான் அதுக்குள்ள போய் சாமி அடையும்ல.
ம் ஆமாம் ஆமாம். குப்பையா?
ஆ ஆமாம்.
ஆ குப்பை மண்ணா?
ம் அது இத்தது.
ஆ இத்த த இது மரம் இத்தது, அந்த மாதிரி குப்பையாயிருச்சு.
ஆ வரப்பு. ஆமாம். இந்த
பிசுனை பாரு.
ஆ இப்போ பிசுன்னு ரெண்டு ரெண்டு கிலோ எடுப்பாளுங்க. பிசுன்னு எடுக்கிறவளுங்க.
இந்த பிசுனு காசா?
ஆ விற்கிறாள் வாங்குறாள்.
ஆ ஆ
சொல்கிறேன் கேளு. இந்த பொந்தை என்ன பண்ணுறோம் தெரியுமா?
ஆ
இதில் ரெண்டு போடு போட்டுவிட்டு இதில் ரெண்டு போடு போட்டுவிட்டு இந்த பொந்து காலி ஆகிடும்.
ஆ ஆ
இப்போ ரெண்டு போடு தானே போட்டோம்.
ம் ம் ஓ, இதை ஓப்பன் பண்ணி விட்றலாங்கிற.
ஓப்பன் பண்ணிடலாம் நேரடியாக.
ம்
என்ன?
ம் என்ன இந்த முருங்கை மரம் பண்ண வேலை இம்புட்டு வேலை இழுத்து விட்டுருச்சு வேறு.
ம்.
இதுக்கு தான் அங்கிட்டு ஓரமாக இருந்திருந்தா வயலுக்குள்ளே இல்லாமல் அங்கிட்டு ஓரம் கட கடக்க இருந்தால் அது விழுந்தாலும் கொண்டாலும் அங்கிட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நடு வயலுக்குள்ளே விழுந்து இங்கேருந்து சுமக்கிற மாதிரி இருக்குதா பொழப்பு?
ஆமாம்
இதுக்கு இதுக்கு பேர் தான் டைரக்ட் ஓப்பன். ஆனால் கண்டிப்பாக இதுக்குள்ளே நல்ல பாம்பெல்லாம் போச்சுன்னா நல்லா மண்டலம் போட்டு முட்டையிட்டு நல்ல பாம்பெல்லாம் முட்டையிட்டு மண்டலம் போட்டு படுத்துக்கும்.
ஆமாம், இருந்துச்சு பாம்பு இதில் இருந்துச்சு.
இந்த அந்த இப்போவுமே இதில் ஏதாச்சும் ஒன்று போட்டு இது பண்ணி விட்றந்தோறு அந்த பொந்தில் அது பாரு, இந்த கட்டை பொந்தில் எவ்வளோ இருக்குதுன்னு பாரு, எத்த பெரிய பொந்தாக இருக்குது பாரு. ஏன்னா வேலை செய்கிறவங்களுக்கும் கஷ்டம், கூலி ஆளுங்க வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் கஷ்டம். க எல்லாம் புள்ள குட்டிக்காரவுங்க சின்ன பிள்ளைகள கொண்டாந்து விட்டு வேலை செய்கிற இடம், அதெல்லாம் ஒரு கெட்ட பேரும் ஆகி போயிடும் அப்புறம்.
இந்த பிறகு ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த இது.